இந்தியாவில் வேலை வாய்ப்பின்மை அதிகமாக இருப்பதாகவும், ஆனால் சீனாவில் வேலை வாய்ப்பின்மை இல்லை என்றும், உற்பத்தியில் சீனா ஆதிக்கம் செலுத்துவதாகவும் மக்களவை காங்கிரஸ் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பேச்சுக்கு மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் பதிலடி கொடுத்துள்ளார். அமெரிக்காவின் டல்லாஸ் நகரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் ராகுல் காந்தி கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மை அதிகமாக இருக்கிறது. இதனால் இந்திய இளைஞர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். சீனா மற்றும் வியட்நாமில் வேலைவாய்ப்பின்மை என்ற பிரச்சினை இல்லை. உலகளவில் உற்பத்தி நிறுவனங்கள் கொரியா, ஜப்பான், சீனா ஆகிய நாடுகளை நோக்கிச் செல்கின்றன. உற்பத்தியில் சீனா ஆதிக்கம் செலுத்துகிறது என்று ராகுல் காந்தி பேசியிருந்தார். அவரது இந்த கருத்துக்கு மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், ராகுல் காந்தி சீனாவின் விளம்பர தூதராக இருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சியில் பாதுகாப்பு துறையில் இறக்குமதி மட்டுமே இருந்தது. இப்போது இந்தியா பல்வேறு துறைகளில் ஏற்றுமதி செய்கிறது. காங்கிரஸ் ஆட்சியில் இந்திய ஏற்றுமதியின் அளவு பத்தொன்பது லட்சம் கோடி ரூபாயாக மட்டுமே இருந்தது. ஆனால் பாஜக ஆட்சியில் எழுபத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் உற்பத்தி அதிகரித்துள்ளது என்பது நிரூபணமாகிறது. ராகுல் சீனாவின் விளம்பர தூதராக செயல்படுகிறார். இந்தியாவை வெளிநாட்டில் குறை கூறுபவர்கள் மேக் இன் இந்தியா திட்டத்தை விமர்சிக்கிறார்கள். இந்தியாவில் உற்பத்தி அதிகரிப்பது அவர்களுக்கு பொறுக்கவில்லை. ராகுல் காந்தி எதிர்க்கட்சித் தலைவராக இருக்க கொஞ்சமும் தகுதி இல்லாதவர் என்று கிரிராஜ் சிங் பதிலடி கொடுத்துள்ளார்.